TVK சைட்ல இருந்து எங்களுக்கு வேற டீம் என்கொயரி டீம் வேணும் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மனு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இறந்து போன அந்த பாதிக்கப்பட்ட நிறைய குடும்பத்துல இருந்து எங்களுக்கு வேற என்கொயரி கமிஷன் வேணும், சிபிஐ வேணும் அப்படின்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல வந்துட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட ஜஸ்டிஸ் மகேஸ்வரி வந்துட்டு என்ன டேட்னு சொல்லாம அந்த தீர்ப்பு நாளை வந்து தள்ளி வச்சாரு. இப்போ வந்துட்டு அந்த தீர்ப்பு வரப்போகுது. ஐ மீன் திங்கக்கிழமை நாளைக்கு அந்த தீர்ப்பை சொல்ல போறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்தி வீடியோவில் அங்க என்னென்ன நடந்துச்சு, ரெண்டு சைட்லயும் என்னென்ன ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் போச்சு அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாம Supreme court தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பார்த்து நிறைய கொஸ்டின் கேட்டாங்க, சரமாரியா கேட்டாங்க. அந்த கொஸ்டின் நான் நேற்றே கேட்டிருந்தேன். இன்னைக்கு அந்த Supreme court கேட்ட அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு ஆதாரத்தோட காட்ட போறேன். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். நான் இப்பயுமே சொல்லிடுறேன், நான் எந்த கட்சிக்கும் சப்போர்ட்டா பேச கிடையாது. நான் வந்துட்டு அங்க நடந்தது, அங்க கேட்ட கொஸ்டின்ஸை மட்டும்தான் வந்துட்டு நான் அந்த வீடியோ ஃபுல்லா சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ருத்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மறக்காம பெல் ஐக்கன் அழுத்தி விட்ருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ இன்சிடென்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Hello my dear Rudhran squad. Supreme கோர்ட்ல வந்துட்டு TVK மட்டும் போய் மேல்முறையீடு பண்ணல, பாதிக்கப்பட்ட நிறைய பேர் போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு இறந்து போன ஒரு பையனுடைய அப்பாவும் வந்துட்டு போய் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு லேடியோட ஹஸ்பண்ட் போய் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்கன்னா என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எங்களுக்கு சிபிஐ என்கொயரி வேணும், எங்களுக்கு இந்த ஸ்டேட் போர்டு என்கொயரி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேல்முறையீடு பண்ணீங்கன்னா ஏன் சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க அப்படின்னா, இப்போ அந்த சம்பவம் நடந்து ஒரு 2 நாள்ல போலீஸ் பிரஸ் மீட் வச்சு என்ன சொன்னாங்க, அந்த கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க 500 போலீஸ் கிட்ட கொடுத்துருந்தோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை இப்போ சுப்ரீம் கோர்ட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நாங்க 600 பேர் கொடுத்துருந்தோங்க, 604 என்னமோ சம்திங் அவ்வளோ போலீஸ் நாங்க கொடுத்துருந்தோங்க, எங்க சைட்ல எந்த மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க. இந்த பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு சிபிஐ வேணும் அப்படின்ட்டு பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க. TVK என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு உங்களுடைய இந்த Supreme court மேற்பார்வையிலிருந்து கண்காணிச்சு அதை விசாரிக்கிற மாதிரி ஒரு டீமை கொடுங்க அப்படின்னு சொல்லி TVK சைட்ல இருந்து கேக்குறாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் கேட்கறது ஒண்ணுதான். அந்த சிபிஐ வந்து என்கொயரி பண்ணாலும் டிவிகேக்கு தான் லாபம், இல்ல வேற ஏதாச்சும் சுப்ரீம் கோர்ட்டே பார்த்து போட்டு விசாரிக்க வச்சாலும் இவங்களுக்கு தான் லாபம். இப்போ வந்துட்டு Supreme court கவர்மெண்ட் பார்த்து என்னென்ன கொஸ்டின் கேட்டுச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சம்பவம் கரூரில் நடந்திருக்கு. அந்த டிவிஷன் வந்துட்டு மதுரை ஹைகோர்ட்டுக்கு தான் போவோம். அதை எப்படி சென்னை ஹைகோர்ட் எடுத்து பேசுனுச்சு, அதுவும் எப்படி சிங்கிள் பெஞ்ச் ஜஸ்டிஸ் எடுத்து பேசினாரு அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எப்படி சென்னையில எடுத்து பேசுனதே பெரிய தப்பு, அந்த சிங்கிள் ஜஸ்டிஸ் வந்துட்டு எப்படி எஸ்ஐடி அமைச்சாரு, அது மட்டும் இல்லாம எப்படி விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்ட்டு அவரு பேசினாரு. கோர்ட்டுங்கிறது வந்துட்டு அது சட்டத்துக்கு கட்டுப்பட்டது, சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் அவங்க பேசணும், அவங்களுடைய சொந்த கருத்தை பேசக்கூடாது. அவர் எப்படி அந்த மாதிரி எடுத்து பேசினாரு, எப்படி சிங்கிள் பெஞ்ச் ஜஸ்டிஸ் எஸ்ஐடி அமைச்சாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த TVK போனது மதுரை ஹைகோர்ட்டுக்கு தான் போய் இந்த வேற எங்களுக்கு எஸ்ஐடி வேணும் அப்படின்ட்டு மனு தாக்கல் பண்றாங்க. மதுரை ஹைகோர்ட்டு தான் வந்துட்டு சென்னை ஹைகோர்ட்ல போய் பார்த்துக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த எல்லா ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்கல்ல, இந்த பிரச்சாரம் நடக்கிறதுக்கு விஜய்க்கு நிறைய ரூல்ஸ் போட்டாங்க. அது எதுக்கு எங்களுக்கு மட்டும் இவ்வளோ ரூல்ஸ் அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட்ல தான் போயிட்டு இங்க மனு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேஸ் அங்க இருக்குல்ல, நீங்க அங்க போய் பாத்துக்காங்க அப்படின்ட்டு மதுரை கோர்ட்டு தான் அனுப்பிச்சுட்டு தான் சொல்றாங்க. ஒரு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா இன்னொரு கோர்ட்ல எடுத்து பேசவே முடியாது. இப்போ ஏன்னா ரெண்டு கோர்ட்லயும் விசாரணை நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல எந்த கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்பை அவங்க வந்து கன்சிடர் பண்ண முடியும். அது இல்லாம ஜட்ஜுங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்துட்டு சென்னையில இருக்க ஹைகோர்ட்டு தான் வந்துட்டு வித்தியாச வித்தியாசமா நடந்துருக்குது, அவசர அவசரமா வந்துட்டு எதை பண்ணிட்டு இருக்காங்க, நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. இப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்க அந்த ஜஸ்டிஸ் வந்துட்டு விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசியிருந்தாரு. அதை யார் யார் வந்து ஆர்கியூ பண்றாங்களோ, அதை யார் யார் ஸ்ப்ரெட் பண்றாங்களோ அவங்களெல்லாம் வந்துட்டு நீதிமன்றத்தை அவமதிச்சதா பிடிச்சி உள்ள போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 2-3 பேர்த்து பிடிச்சி போட்டாங்க. இப்போ நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உச்ச நீதிமன்றமே அதே கொஸ்டின் தான் கேட்குது. ஸோ அதனால வந்துட்டு இவங்களால இப்போ எதுவுமே பண்ண முடியாது. இது எல்லாமே வந்துட்டு உச்ச நீதிமன்ற கண்ட்ரோல்ல இருக்கு. இப்போ அவங்களே இதை தான் கேட்குறாங்க, நீங்க எப்படி அப்படி பேசலாம், ஒரு தலைவரை பார்த்து நீங்க எப்படி இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் சொல்லலாம், இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே அதை தான் கேட்குறாங்க. ஸோ அதனால வந்துட்டு நம்ம பேசலாம். இப்போ நம்ம வந்துட்டு இதை பேசுறது எந்த ஒரு கோர்ட்டையும் அவமதிக்கிற கணக்கில் வரவே வராது. ஏன்னா உச்ச நீதிமன்றமே அதே கொஸ்டின் தான் கேட்குறாங்க. சென்னை கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி வராது, சுப்ரீம் கோர்ட்டையும் வந்துட்டு அவமதிக்கிற மாதிரி வராது. இப்போ நம்ம அடுத்தது வந்துட்டு இந்த போஸ்ட்மார்ட்டத்தை பத்தி பார்ப்போம். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அடுத்தது என்ன கேக்குறாங்க அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டே ஒரு 4 மணி நேரத்துல எப்படி அத்தனை பேத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அது எப்படி உங்களால பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு பதிலும் ப்ராப்பரா கிடையவே கிடையாது. ஸோ அதே தான் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்மெண்ட் கிட்ட கேட்டுட்டு இருக்கு. அதுக்கு இந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாருமே வந்துட்டு சிஎம் கிட்ட நேரா போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால நாங்க வந்துட்டு அவசர அவசரமா வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. போஸ்ட்மார்ட்டம்ங்கிறது வந்துட்டு லைக் எப்படி சொல்றதுன்னா, it will take 2 hours. ஒரு பாடி வந்துட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும் குறைஞ்சபட்சம். ஏன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போது எல்லா ஆர்கன்ஸ்ல இருந்தும் சாம்பிள் எடுக்கணும். ஈவன் நெகத்துல ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கறத கூட இங்க சாம்பிள் எடுக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்க எப்படி இறந்து போனாங்க, மூச்சு திணறி இறந்து போனாங்களா, இல்ல யாராச்சும் வந்து மெரிச்சு கொண்டுட்டாங்களா, இந்த மாதிரி எல்லா உண்மையும் வந்துட்டு அந்த போஸ்ட்மார்ட்டத்துல தான் வரும். அதனாலதான் வந்துட்டு ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு it will take 2 hours minimum. ஆனா 4 மணி நேரத்துல எப்படிங்க 30-40 பேருக்கிட்ட வந்து நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பாடிஸை வந்துட்டு காலையில ஒரு 4 மணிக்கெல்லாம் தகனம் பண்ணிட்டாங்க. அது வந்து எரிச்சி வந்துட்டு அதை சமாதி கட்டிட்டாங்க. அது எப்படி முடிஞ்சு, எதுக்கு அவ்வளோ அவசர அவசரமா பண்ணீங்க அப்படின்னு அந்த கோர்ட்டு கேக்குது. அதுதான் வந்துட்டு இவங்க சிஎம் வந்துட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு ஒரு முகாம் நடந்துச்சு, அங்க இருந்து டாக்டர்ஸ் எல்லாம் அவைலபிளா இருந்தாங்க. நான் அவங்கள கூப்பிட்டு வந்து வச்சு நாங்க அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சுங்க, அவசர அவசரமா பண்ணி முடிச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்துட்டு கேட்டது எத்தனை ஸ்லாட் இருந்துச்சு, எப்படி ஸ்லாட் மீன்ஸ் அந்த டேபிள், அந்த பாடியை போட்டு அந்த இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, அந்த டேபிள் எத்தனை இருந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட கேட்டேன். டாக்டர் எங்கிருந்து வந்தாங்க அதெல்லாம் உங்ககிட்ட கேட்கல. அது மட்டும் இல்லாம அப்படி நீங்க அங்க பக்கத்துல இருந்து டாக்டருங்களை கூட்டிட்டு வந்தாலும் அதுல எத்தனை போஸ்ட்மார்ட்டம் டாக்டர் இருக்காங்க, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் எத்தனை பேர் இருந்தாங்க, எல்லாருமே உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய டாக்டர்ஸா? ஃபர்ஸ்ட் நீங்க இதை சொல்லுங்க, எத்தனை அந்த ஸ்லாட் இருந்துச்சு அப்படின்ட்டு மறுபடியும் அந்த கவர்மெண்ட்டை பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அங்க மட்டும் பண்ணா கிடையாது, நாங்க நிறைய இடத்துல வந்துட்டு இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு அந்த கோர்ட்டு ஏத்துக்கக்கூடிய விஷயமா கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரே நைட்ல ஒரு 4 மணி நேரத்துல அத்தனை பேர்த்துக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அது மர்மமா இருக்கு அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதே, அவங்க எப்படி இறந்து போயிட்டாங்கன்னு கண்டுபிடிக்கிறதே வந்துட்டு அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் மூலியமா தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த போஸ்ட்மார்ட்டமே வந்துட்டு அது அவசர அவசரமா நடந்திருக்கு அப்படின்னா அவங்க எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவங்க மூச்சு தண்ணி இறந்து போனாங்களா, இல்லை யாராச்சும் கொலை பண்ணாங்களா, இல்லை கத்தியில குத்துனாங்களா, எதுவுமே தெரியாது. அவ்வளோ அவசர அவசரமா நடந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு ரெண்டாவதா வந்து Supreme court இந்த கவர்மெண்ட்டை பார்த்து கேட்குற கொஸ்டின். எங்களுக்கு சிபிஐ என்கொயரி தான் வேணும் அப்படின்னு அந்த TVK சைடில் இருக்கீங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மனு போட்டவங்களா அந்த நார்மல் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், எங்களுக்கு சிபிஐ என்கொயரி வேணும், இல்லை அப்படின்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டே பார்த்து ஒரு கமிட்டி போடுங்க, ஒரு டீம் போடுங்க, அதுலேருந்து நீங்களே மானிட்டர் பண்ணுங்க, உங்கள்ல ஒரு எக்ஸ் ஜஸ்டிஸை போடுங்க அப்படின்னு வந்துட்டு TVK சைட்லேருந்து கேட்குறாங்க. இந்த கவர்மெண்ட் சைடில் இருந்து சிபிஐலாம் வேண்டாம், அஸ்ராக்காருக்கு இருக்காரு, அவர் வந்துட்டு ஹைகோர்ட்டே தான் போட்டுச்சு, ஆயா அவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவர் நிறைய கேஸை வந்து விசாரிச்சிருக்காரு, அதுக்கு நிறைய தீர்வு கொடுத்துருக்காரு, அவர் முன்னாடி வந்துட்டு சிபிஐலையும் வேலை பார்த்து இருந்திருக்காரு, அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கு அந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வரணும் அப்படின்னு நீங்க உண்மையாவே நினைச்சிருந்தா நீங்க அந்த சிபிஐ வந்து என்கொயரி பண்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு TVK சைட்ல இருந்து கேக்குறாங்க. ஏன் இந்த சிபிஐ வந்தா ஏன் இந்த சிபிஐ பார்த்து இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னா, சிபிஐ வந்துச்சு அப்படின்னா ஒரு கேஸை உள்ள பூந்து அலசி ஆராய்ஞ்சி ரிப்போர்ட் கொடுக்கும். சிபிஐ வந்து கோர்ட்டுக்கிட்ட அந்த பாராட்டு வாங்கணுங்கிறதுக்கோசரமே வேலை பார்க்கும். அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமே தெரியாது, நீ என்ன பண்ணியிருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. அலசி ஆராய்ஞ்சு உள்ள போய் என்னென்ன நடந்துச்சுன்னு கிளியரான ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு மேபி சிபிஐ பார்த்து பயப்படுறாங்களோ என்னன்னு தெரியல. ஏன்னா போஸ்ட் மார்ட்டமா அர்ஜென்ட் அர்ஜென்டாக நடந்திருக்கு. அது இல்லாமல் வந்துட்டு இந்த தடியடி எத்தனை 604 போலீஸ்காரங்க இருந்ததா வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் அந்த மனு தாக்கல் பண்ணாங்களா அந்த பாதிக்கப்பட்டவங்க, அவங்க கேட்கறாங்க, இவ்வளோ பெரிய கலவரம் நடந்திருக்கு, அவ்வளோ பேர் இறந்துலாம் போயிருக்காங்க, போலீஸ்காரங்களுக்கு எப்படி எந்த ஒரு பாதிப்புமே வரல, போலீஸ்காரங்களுக்கு எந்த ஒரு அடிமையே படலையே, அது எப்படி, போலீஸ்காரங்கெல்லாம் எங்க தான் இருந்தாங்க, நான் எந்த போலீஸ்காரையுமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதனால தான் எங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டேட்டு கவர்மெண்டோடைய போலீஸ் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் சிபிஐ இல்லை அப்படின்னா வேற ஏதாச்சும் ஒரு டீம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு Supreme court ல போய் அப்பீல் பண்ணியிருக்கிறது. ஸோ இதுதான் வந்துட்டு Supreme court கவர்மெண்ட்டை பார்த்து சரமாரியாக கேட்ட கொஸ்டினுங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வீடியோவில் நான் ரெண்டு கட்சிக்கு உள்ள வந்துட்டு என்னென்ன ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் கிளியராக போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் மேலே தரேன், அதுக்கப்புறம் கீழே தரேன். நீங்கள் அந்த வீடியோ போய் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்க. நாளைக்கு இந்த கேஸோடைய ரிசல்ட் வரப்போகுது. நாளைக்கு வந்துட்டு கன்ஃபார்ம் வந்துட்டு அந்த வீடியோ தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோடைய எண்டில் நான் இருக்கேன். இப்பயும் சொல்லிடுறேன், நான் எந்த கட்சிக்கும் ஆப்போசிட்டாகவும் நான் பேச கிடையாது. ஸோ அதே மாதிரி நான் எந்த நீதிமன்றத்தையும் அவமதிக்க கிடையாது. Supreme court ல என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு அந்த ரிசல்ட்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்புறேன். பாய் ருத்ரன் ஸ்குவாடு.